ஆடி மாதம் பிறந்தாச்சு. ஸோ அம்மன் கோயில்லாம் திருவிழா கோலமாக மாறிடுச்சு. அப்போ என்ன, தியேட்டர்களும் அந்த லெவலில் தான் ஆக போகுது. ஸோ அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு எல்லா தியேட்டர்ஸ்லேயும் ஒரே திருவிழா கோலம் தான். எல்லா பெரிய நடிகர்கள் படமும் அட்டகாசமாக வரிசை கட்டி வரப்போகுது. ரஜினி, கமல் ஆரம்பிச்சு அஜித், விஜய், சூர்யா, விக்ரம்னு எல்லாரோட படங்களும் இந்த ஆறு மாதங்களில் அப்படியே லைனப்பில் நிற்குது. ஸோ அந்த படங்கள்லாம் எப்படி இருக்க போகுது, ரசிகர்கள் எப்படி கொண்டாட போகிறாங்க, வரப்போகிற ஆயுத பூஜை, தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, கிறிஸ்மஸ்னு எல்லா நாளும் திருவிழா தான் பொங்கல் வரைக்கும். ஸோ அந்த படங்கள் எப்படி எப்படிலாம் மாறி இருக்கு, எந்த படங்கள் வரப்போகுது, எந்தெந்த படங்கள் வரப்போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய லிஸ்ட்டை இன்னைக்கு ஷோவில் பார்த்துடலாம். முதல்ல வந்து போன மாதம் போன மாதம் ஜூன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மிகப்பெரிய படங்கள் வந்து ரெண்டுமே சூப்பராக ஹிட் அடிச்சுது. ஒன்று வந்து மகாராஜா, விஜய் சேதுபதி நடிப்பில் நித்திலன் சுவாமிநாதன் டைரக்ட் பண்ண படம். அந்த படம் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தது. விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம், அது மட்டும்தான் அது ஸ்பெஷல். ஆனால் படம் வந்த ரெண்டாவது காட்சிக்கு அப்புறம் அதோட டாக் ஆஃப் the down வந்து அவ்வளவு ஹியூஜாக மாறுனுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நூறு கோடி கிளப்பில் ஜாயின் பண்ணுற அளவுக்கு அந்த படம் ஒரு பெரிய ஹிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஏழு பிரபாஸ் நடித்த கல்கி படம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன், நம்ம கமல்ஹாசன், தீபிகா படுகோனேன்னு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே இருந்தாங்க. அதே மாதிரி மிகுந்த எதிர்பார்ப்போட உலகம் ஃபுல்லாக அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரிலீஸ் ஆனோன்னா எதிர்மறையான விமர்சனங்கள் இருந்தாலும் ரசிகர்கள்ட்ட வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸு அண்டு அதை ரிசீவ் பண்ண விதமும் நல்லா இருந்தது. ஸோ அந்த படமும் வசூல் ரீதியில் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சு இன்னைக்கு ஆயிரம் கோடி கிளப்ல ஜாயின் பண்ணியிருக்கு. ஸோ பிரபாஸ்க்கு வந்து பாகுபலியை தாண்டி ரெண்டாவது ஆயிரம் கோடி கிளப்ல அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த படம் அப்படின்னா அது கல்கி தான். ஸோ அந்த ரெண்டு படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்தது வந்து ஜூலை. ஸோ ஜூலையில் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போட இருந்து ரிலீஸ் ஆன படம் வந்து இந்தியன் டூ. கடந்த பன்னெண்டாம் தேதி வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆச்சு இந்த படம். ஸோ ரிலீஸ் ஆன உடனே வந்து முதல் காட்சிக்கு அப்புறமே சோசியல் மீடியாவில் இந்தியன் டூவோட விமர்சனங்களை கடுமையாக வர ஆரம்பிச்சுது. ஏன்னா சங்கர் வந்து அந்த அளவுக்கு படத்தை வந்து கண்ணா பின்னான்னு செஞ்சு வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஆனால் கமலோட உழைப்பு, மற்ற நடிகர் நடிகர் உழைப்பெல்லாம் தாண்டி திரைக்கதையில் கொஞ்சம் வலு இல்லாமல் காரணத்தினாலும் எடிட்டிங் அவங்க எதிர்பார்த்த அளவு கிரிப்பிங்காக இல்லை, அடுத்து மியூசிக், இந்த மூன்று காரணங்களால் மட்டுமே இந்தியன் டூ படம் மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கிற மாதிரி ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடியில் எடுக்கப்பட்ட படம் இன்னைக்கு நூறு கோடி கூட வசூல் பண்ண முடியாமல் ஒரு தடுமாறிட்டு இருக்கு. உண்மையிலே லைக்கா வந்து பயங்கரமான ஒரு ஒரு அடியில தான் இருக்காங்க, பேர் அழிவாக இருக்கு அந்த படத்தில். அது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ படத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் காட்சியை வெட்டி எறிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமும் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குமான்னு பார்த்தா பெரிய லெவலில் பலன் கொடுக்கல. ஸோ இந்தியன் டூ, இந்த இந்தியன் டூ வரப்போகுதுன்னு பல படங்கள் முன்னாடி ரிலீஸ் ஆகலை, பின்னாடி ரிலீஸ் ஆகலை. ஆனால் படத்தோட ரிசல்ட் இப்படியானோன்னே இந்த வாரமே வரிசையாக ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. வர வாரத்தில் வந்து ஒரு அஞ்சு படம் நல்ல படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடி ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கோட நிலைமை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஆறு வந்து ராயன் படம். ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. தனுஷ் நடித்த ஒரு அவரே டைரக்ட் பண்ண படம் இது. அவருக்கு ஐம்பதாவது படமாக ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் ஒரு வடசென்னை பற்றின ஒரு கதையாக உருவாக்கப்பட்டிருக்கு. இது எப்படி ரிசீவ் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏ ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பாடல்கள்லாம் பயங்கர ஹிட்டு. மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த மாதம் ரிலீஸாக அது லைனப்பில் நிற்குது. ஸோ இந்த படத்தோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் வந்து தங்கலான். ஸோ விக்ரம் நடித்த ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க படம் தங்கலான். பார் ரஞ்சித் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படம் வந்தால் ஒரு ரொம்ப நாளாக வெயிட் பண்ண படம். அது ஜனவரியில் சொல்லி கிட்டத்தட்ட ஆறு மாதம் தாமதமாக ஏழாவது மாதம் முடிஞ்சு எட்டாவது மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இதை வந்து மிகுந்த பொருட்செலவில் வந்து ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிச்சிருக்காரு. மியூசிக் வந்து ஜி we Prakash Kumar பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் பிளான் பண்ணுறாங்க. அடுத்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு பாலாவினுடைய வணங்கான் படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வணங்கான் வந்து சுரேஷ் காமாட்சி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அருண் விஜய் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அவர் கெரியரில் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அதனால மியூசிக் பார்த்தீங்கன்னா ஜி we Prakash Kumar. ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு படம். அது வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ஆகஸ்ட்டை தொடர்ந்து செப்டம்பர் மாதம். ஸோ ஆல்ரெடியே சொல்லிட்டாங்க படம் விஜயனுடைய கோட் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் நம்ம யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் விஜய் அப்பா மகன் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் பண்ணியிருக்காரு. பயங்கர வந்து ஏஐ டெக்னாலஜி அண்ட் சிஜி ஒர்க்கோட மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இந்த படம் வந்து செப்டம்பர் அஞ்சு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வரப்போகுது. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இது செப்டம்பரோட ஃபர்ஸ்ட் வீக் ரிலீஸு. அடுத்து செப்டம்பர் லாஸ்ட்லேயும் ஒரு பெரிய படத்தை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, கார்த்தியோட மெய்யழகன் படம். ஸோ கார்த்தி நடிப்பில் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்டாக ரொம்ப அழகான ஒரு கிராமத்து படமாக அது உருவாயிருக்கு. அந்த படம் வந்து எப்படி வந்து விருமன், பருத்தி வீரன் அந்த ஸ்டைல் ஆஃப் படம் அது. அது வந்து செப்டம்பர் மாதம் லாஸ்ட்டில் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த படம் செப்டம்பர் ரிலீஸ் ஆனால் ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கும் கார்த்திக்கு. ஏன்னா இப்போ போன படம் வந்து கார்த்திக்கு சரியாக போகலை அப்படிங்கிறதுனால அடுத்த படம் கொஞ்சம் நல்ல லெவலில் இருக்கணும் அப்படின்னு அவரும் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அந்த படம் செப்டம்பர் ரெண்டு. அடுத்து அக்டோபர் அக்டோபர் பத்துங்கிறது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை ஹாலிடேஸு. ஸோ அந்த விஜயதசமி ஹாலிடேஸ் பிளான் பண்ணி இப்போதைக்கு ரெண்டு படம் கமிட் ஆயிருக்கு. ஒன்று வந்து சூர்யாவுடைய கங்குவா. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தெட்டு மொழிகளில், உலகம் பூரா இருக்க நாற்பத்தெட்டு மொழிகளில் அந்த படத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் மாத்திரம் ஒரு பத்து மொழிகளில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. வேர்ல்டு வைடு வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான தேட்டர்ஸில் மிக பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படத்தை வந்து சிறுத்தை சிவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதில் வந்து பாபி தியோல் முக்கியமான ரோல் நடிச்சிருக்காங்க. அப்புறம் திஷா பதானி அவங்களும் ஹீரோயினாக கமிட்டாக இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க சூர்யாவோட கங்குவா படம். இதை வந்து ஸ்டுடியோ கிரீன் சார்பில் ஞானவேல் ராஜா தான் இதையும் தயாரிச்சிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து அவருக்கு ரெண்டு படம் இந்த வருஷத்தில் இருக்குது. அதை தாண்டி வந்து லைக்கா தயாரித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் படம், அதுவும் அக்டோபர் பத்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து ஞானவேல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து ஒரு மிகப்பெரிய வைப்ஸை கிரியேட் பண்ண சூர்யா நடித்த ஜெய்பீம் படத்தை டைரக்ட் பண்ணவர். ஸோ அதற்கான எதிர்பார்ப்போடு இந்த படத்துக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. அந்த படமும் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அக்டோபர் முப்பது தீபாவளி ரிலீஸா இப்போதைக்கு வந்து அமரன் சொல்லியாச்சு. ஸோ ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் ராஜ்குமார் பெரியசாமி அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயன் ஹீரோவை பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரி அவர் பற்றின கதை இது. ஸோ அந்த கதையில வந்து சூப்பராக நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து தீபாவளி ரிலீஸாக வரப்போகுது. அதோட சேர்ந்து லைக்கா தயாரித்த விடாமுயற்சி, நம்ம மகிழ் திருமேனி டைரக்ஷனில் அஜித் நடித்துள்ள விடாமுயற்சி படத்தையும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விடாமுயற்சி ஷூட்டிங் இந்த மாதம் வரைக்கும் இருக்குது. ஸோ அடுத்த மாதம் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்கிறதுனால ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் ஷூட்டிங்கே போயிடும். அதுக்கப்புறம் செப்டம்பர் அக்டோபர் ரெண்டு மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு வருமானு தெரியல, வந்தால் வரலாம். ஆனால் வந்து தீபாவளியை பிளான் பண்ணி தான் விடாமுயற்சியும் மேக்கிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது அக்டோபரோட படங்கள். அடுத்து நவம்பர் நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த பெரிய படங்களும் லிஸ்ட் அவுட் பண்ணலை. ஆனால் இந்தியன் டூவோட ஒரு விமர்சனம், ஒரு தோல்வி காரணமாக இந்தியன் த்ரீ ஆல்ரெடி எடுத்து ரெடியாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு மட்டும் தான் பாக்கி இருக்குது. அதை கொஞ்சம் கடகடன்னு முடிச்சா இப்போ படம் இல்லைங்கிறதுனால அடுத்து உங்களுக்கு டிசம்பர் ஜனவரி ஆல்ரெடி படங்கள் இருக்கிறதுனால நவம்பர் கொஞ்சம் பிஸியாக இல்லாமல் இருக்குது, நவம்பரில் வந்துடலாங்கிற மாதிரி சில பேர் ஐடியா கொடுத்துருக்காங்க. அதனால நவம்பரில் இந்தியன் த்ரீ வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்ஃபார்ம் இல்லை இது. அதே போல் சங்கரோட இன்னொரு படமான கேம் சேஞ்சர், அந்த படம் வந்து தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழியில பைலிங்குவலாக எடுத்திருக்காரு. ராம் சரண் ஹீரோ ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து ஷூட்டிங் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் நல்ல ஒரு ரிலீஸ் டேட்டுக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து மகர சங்க சங்கராந்தி தான் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் தெலுங்குல. அதனால அதுக்கு தான் அங்கே ரிலீஸ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஒருவேளை இல்லை அங்கே கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தது அப்படின்னா ரெண்டு மாதம் முன்னாடி நவம்பர் எண்டு இல்லை டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அந்த படம். ஸோ இது இந்த நவம்பரில் இப்போதைக்கு இந்த ரெண்டு படங்களை பற்றி ஒரு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து டிசம்பர், ஸோ இந்த வருஷத்தோட கடைசி மாதம், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்க போகிற அந்த மாதம். அதில் வந்து இப்போதைக்கு ரெண்டு படம் அஷூரன்ஸாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து மணிரத்னம் டைரக்ஷனில் தக் லைஃப் படம். ஸோ கமலஹாசன், சிம்பு, பயங்கர காஸ்ட் அண்ட் க்ரூவோட உருவாயிட்டு இருக்க அந்த படம். அந்த படத்தை வந்து டிசம்பர் எண்டு, அதாவது கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் கொண்டு வர பிளான் பண்ணியிருக்காரு மணிரத்னம். அது ஒரு ஏன்னா ஷூட்டிங் கிட்டத்தட்ட இப்போவே எண்பது பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஷூட்டிங்கை அடுத்த மாதத்துக்கு முடிச்சிட்டாருன்னா ஃபுல்லாக போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இறங்கிடுவார் மணி. அதுக்கப்புறம் அந்த படத்தை டிசம்பரில் வரதுல எந்த பிரச்சனையும் இருக்காது தக் லைஃபுக்கு. ஸோ அதோ போல் புஷ்பா டூ, புஷ்பா படம் வந்து ஏற்கனவே புஷ்பா மிகப்பெரிய ஹிட் அடித்த படம். அதோட தொடர்ச்சியாக புஷ்பா டூ வருது. இந்த படம் வந்து முதல்ல வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு சிஜி ஒர்க் மற்ற ஒர்க் முடியாதனால ஒரு மூணு மாதம் தள்ளி வரும்னு சொல்லிட்டாங்க. இப்போ டிசம்பர் மாதம் புஷ்பா டூ வரப்போகுது. ஸோ அல்லு அர்ஜுனுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க அந்த படம். ராஷ்மிகா மந்தானா இருக்காங்க. அதனால வந்து அந்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு பேன் இந்தியா படமாக உருவாயிருக்கிறதுனால டிசம்பரில் அதுவும் வரப்போகுது. ஸோ அந்த படம் வந்தால் இந்த ரெண்டு படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். தியேட்டர்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இது டிசம்பரில் இந்த ரெண்டு படங்கள். அடுத்து இந்த வருஷம் முடிஞ்சு போயிடுது. இதோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் ஆல்ரெடி டேட் போட்டு ஒர்க் பண்ண படம் அது பார்த்தா அஜித் நடித்து வரும் குட் பேட் அக்லி. இந்த படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதுவும் தமிழ் அண்ட் தெலுங்கு பைலிங்குவலாக தயாராகிட்டு இருக்கு. தெலுங்குல ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க தான் அந்த படத்தை தயாரிச்சுட்டு வராங்க. அதனால ஒரு இது ஒரு பேன் இண்டியா படமாக இருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பத்து மகர சங்கராந்திக்காகவும் இங்கே பொங்கலுக்காகவும் ரெடி ஆகிட்டு இருக்கு இந்த படம். ஸோ இது ஜனவரியும் ஃபுல்லாக இருக்கிறதுனால இப்போ ஜனவரி இருபத்தாறுக்கும் ஒரு சில படங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் லைனப்பில் இருக்குது. அதனால இப்போவே பிஸியாக இருக்கிறதுனால இந்த எல்லா படங்களும் வரிசை கட்டி மாதத்துக்கு ரெண்டு பெரிய படமாக வரப்போகுது. ரசிகர்கள் வந்து கொண்டாட தயாராக இருங்க. அடுத்தடுத்த மாதம் உங்களுக்கான மாதமாக இருக்கும். உங்கள் பிடித்த நடிகர்களுக்கான படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற சொல்லிக்கலாம். நன்றி.